இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சென்னைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் வேளச்சேரியில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தங்களது உடைமைகளை பத்திரப்படுத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வீரகுமார் அங்கிருந்து வழங்க கேட்கலாம். வீரகுமார், வணக்கம். பொதுவாகவே தாழ்வான பகுதி அப்படிங்கிறதுனால மழையால அதிகம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதி தான் வேளச்சேரி. இந்நிலையில வேளச்சேரியில இருக்கக்கூடிய மக்கள் இந்த மழையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு வர்றாங்க, விவரங்களை விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. வங்கக்கடல்ல அடுத்த 12 மணி நேரத்தில் புயலானது வலுப்பெறக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சென்னையில் மழைநீர் அதிகம் தேங்கக்கூடிய ஒரு பகுதி தான் நாம் இருக்கக்கூடிய இந்த வேளச்சேரி பகுதி. இந்த பகுதியில் மழைநீர் தேங்கக்கூடிய இதுக்காக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம காட்சிகளை பார்த்தாலே முடியும். அதாவது தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த பகுதியில பூட்டி விட்டு தங்களுடைய சொந்தக்காரர்களுடைய வீடுகளுக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இப்போ ஏற்பட்டிருக்கிறது. வேளச்சேரியில குறிப்பாக அதிகமாக மழைநீர் தேங்கக்கூடிய ஒரு பகுதி தான் ஏஜிஎஸ் காலனி. அந்த ஏஜிஎஸ் காலனியில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்புல தான் நாம இப்போ இருக்கோம். இந்த பகுதியை பொறுத்தவரையில கீழே இருக்கக்கூடிய 15 வீடுகள்ல இப்போ வரை ஒரு 6 வீடுகள்ல மட்டும்தான் குடியிருப்பவர் வந்து இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவர்களுடைய சொந்த வீடுங்கிறதுனால அவங்க இருக்காங்க. மீதி இருக்கக்கூடியவர்கள் இந்த அக்டோபர், அதாவது கடந்த அக்டோபர் 15ஆம் தேதி பெய்த மழையில இந்த பகுதியில தேங்கி இருந்த மழைநீரை பார்த்துவிட்டு இந்த பகுதியில இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அப்போதே சொந்த ஊருக்கு செல்வது, இல்லைன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு செல்வது, இல்லைன்னா பல பேர் இந்த வீட்டை விட்டே வெளியே இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் இப்போ சென்னைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பா நாம ஒரு வீட்டுக்குள்ள இப்ப போலாம். இந்த வீட்டுக்குள்ள பார்த்தாலே தெரியும், அதாவது தரைதளத்துல இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே மேலே எடுத்து வச்சிருக்கிறாங்க. தரைத்தளம் வந்து முழுமையாக வந்து காலியா இருக்கு. ஏற்கனவே இந்த பகுதியில தரைத்தளத்துல இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜு, பீரோ, அதே போல சேர், இதெல்லாம் அந்த மழைநீர் வந்து தேங்கக்கூடிய ஒரு காரணத்தினால முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதுனால முழுமையாக தூக்கி கட்டில் மேல வைக்கிறது, அதே போல அந்த செல்ஃப்ல எல்லாம் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது கீழே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் மேல தூக்கி வைக்கிறது, இந்த பெட்டு இது எல்லாத்தையும் எடுத்து மேல வைக்கிறது, டிவி, முக்கியமா டிவி எல்லாம் சைட்ல மாட்டியிருந்தாலுமே மழை நீர் வந்து இங்க தரைதளத்துல அதிகமா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால அதிகமாகவே எடுத்து மேல வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பகுதியில வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறதுல பொதுமக்கள் துரிதமாக செயல்பட்டு வரதை பார்க்க முடியுது. இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், இங்க வசிக்கக்கூடிய மக்கள்கிட்ட நேரடியாக கேட்கலாம், என்ன மாதிரியான பாதிப்புகளை கடந்த மழையில சந்திச்சாங்க, இப்போ என்னென்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அக்கா வணக்கம். கடந்த அக்டோபர் மாதம் பெய்ஞ்ச மழையில என்னென்ன மாதிரியான சிக்கல் சந்திச்சிங்க, இப்போ என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கீங்க?
இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் மழை பெஞ்சிருக்கு நமக்கு. அதுக்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நின்றுருக்கு. தண்ணி நின்னதுக்கு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கிரைண்டர் இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கே வந்து மேல்தளம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களோ அங்கே கொண்டு போய் எங்களோட பொருட்கள் எல்லாம் நாங்கள் வச்சுட்டு நாங்கள் எங்களோட பாதுகாப்புக்கு மேல்தளத்தில் அவங்கக்கிட்டே நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டு அவங்க வீட்டில் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ தங்கிக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். இனி இந்த மழை நீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் வந்து எங்கள் அசோசியேஷன் ஏஜஸ் காலனியில் அசோசியேஷன் இருக்குது, அதில் நாங்கள் சொல்லி இங்கே தண்ணி நிற்காத அளவுக்கு மோட்டர் போட்டு எங்கள் தண்ணியெல்லாம் வெளியில் ஏற்றுற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னொன்று, நாங்கள் போட் வந்து கவர்மெண்ட் கிட்டே கேட்டு முன்னெச்சரிக்கையாக ஒரு 3 போட்டு எங்கள் ஏஜஸ் காலனிக்கு கொடுங்க. ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுக்கு எங்களுக்கு கொடுக்கல. இந்த வருஷம் வந்து நாங்கள் முன்னெச்சரிக்கையாக எல்லாமே கேட்டு முன்னாலேயே வாங்கி வச்சுட்டு நாங்கள் ப்ரிகாஷனாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம் எங்கள் அசோசியேஷனில் இருக்கிற மக்கள் ஏஜஸ் காலனியில். வேளச்சேரியில் பொறுத்த மட்டும் ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போதும் இங்கே தண்ணி எங்களுக்கு நிற்கிது தான். அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்து தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு வழி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
போன அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி பெஞ்ச மழையப்போ இந்த பகுதி, அதாவது இந்த குடியிருப்புல எப்படி தண்ணி தேங்கி இருந்தது, எவ்வளவு சிரமத்துக்கு ஆளானீங்க? குழந்தைகள் எல்லாம் வச்சிருக்கீங்க, எவ்வளவு சிரமத்துக்கு ஆளானீங்க?
இப்போ மழை நீர் தேங்கியிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மழை நீர் மழை நீராக இருந்தால் பரவாயில்ல, நம்ம சமாளிக்கலாம். அதோடு கலந்து ட்ரைனேஜ் தண்ணியும் வர்றதுனால எங்களால் குழந்தைங்கள வச்சுட்டு இங்கே நிம்மதியாக இருக்க முடியல. பார்த்திங்கன்னா ஒரு நாள் பெஞ்ச மழைக்கே அவ்வளோ கொசு, அதனால் வந்து டெங்கு காய்ச்சல், வைரஸ் ஃபீவர் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு அட்டாக் ஆகி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 15 நாள் ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். யாராலையுமே அந்த இதுலேருந்து இன்னும் மீண்டு வர முடியல. தண்ணி வந்து கலர் சேஞ்ச் ஆகிறதுனால எங்களால் வீடும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
இந்த குடியிருப்புல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு குடும்பஸ்தர் நம்மளோட இருக்கிற அவங்கள்ட்ட கேட்கலாம். நீங்க என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கீங்க உங்களுடைய வீடுகளில்? கை குழந்தை வேற வச்சிருக்கீங்க.
ஆக்சுவலி வந்துட்டு இதே மாதிரி தான் கிரைண்டரு, மிக்ஸி அது மாதிரி மேலே எங்களுக்கு இடம் இருக்க இடத்துல வச்சுட்டோம். இந்த ஃப்ரிட்ஜு அதெல்லாம் வந்து மேலே எடுத்து வைக்க முடியாது. அதனால் மேலே யார் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். தென் வந்துட்டு வண்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ வீலருமே கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்குது. அதை தூக்கி அங்கே மேலே வைக்கிறது. ஏன்னா நாங்களுமே இப்போ இங்கே ரீசெண்டாக வந்தவங்க தான். ஸோ எல்லாமே வண்டியும் கூட கொஞ்சம் புதுசு தான். அது எல்லாமே எங்கே ஹைட்டாக இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. காருமே அது என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எங்களுக்கு கார்லேயே இருந்தாலும் வந்துட்டு கார் எல்லாமே ஒவ்வொரு தடவையும் கொண்டு போய் பிரிட்ஜு மேலே வைக்கிறது. அங்கேயுமே கொஞ்சம் டைம் முன்னாடியே போய் வச்சா தான் உண்டு, இல்லைன்னா அதுவும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
மழைநீர் வீட்டுல வர்றதுனால எவ்வளவு சிரமமா இருக்கு? உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியுதா?
ஃபஸ்ட்டு தடவை தண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்த பயமே என்னென்னா பாத்ரூம்குள்ளேருந்து தண்ணி வந்துருச்சு. அப்புறம் அந்த சிங்க்கு கிச்சன் அந்த சைட்லேருந்தெல்லாம் வந்துச்சு. வரவுமே ரொம்ப இருட்டாக தான் இருந்துச்சு. இருக்க பூச்சி எல்லாமே வீட்டுக்குள்ளே வர மாதிரி தான் இருந்துச்சு. பையனை எங்கே உட்கார வைக்கிறது அது மாதிரிலாம் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு அந்த போன தடவை வந்தது டக்குன்னு வந்துருச்சு. ஏன்னா கம்மி மழை தான் இருந்தாலும் தண்ணி எப்படி உள்ளே வந்துருச்சு டக்குன்னு. மோட்டர் போட்டும் இங்கே எடுத்தாங்க, பட் தண்ணி மேலே வந்துருச்சு. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இங்கேருந்து அங்கே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு போட்டுக்கு வெயிட் பண்ணி தான் போனோம். இங்கேருந்து போகும்போதே முட்டி வரைக்கும் இங்கே தண்ணி இருந்துச்சு நான் போன மழைக்கு.
வேளச்சேரி அதிக மழைநீர் தேங்கக்கூடிய ஒரு பகுதி என்பதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா அரசு ஒருபுறம் செயல்பட்டு வந்தாலும் பொதுமக்களும் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய பகுதி வசிக்கக்கூடிய குடியிருப்போர்ல மக்களும் தங்களுடைய இல்லங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை துரிதப்படுத்தி வருகிறார்கள். சென்னைக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில வடிகால் பணிகளை விரைந்து முடித்து வேளச்சேரியில மழைநீர் தேங்காத அளவிற்கு, அப்படியே தேங்கினாலும் உடனடியாக மழைநீர் வடியக்கூடிய அளவிற்கு தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் விரைந்து பணிகளை செய்து முடிக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறார்கள். திவ்யா.
பொதுவாகவே மழையால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய பகுதி தான் வேளச்சேரி. அந்த பகுதியில் மக்கள் மழைக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தற்போது எடுத்திருக்கிறாங்க, இது குறித்தான விவரங்களை களத்திலிருந்து நேரடியாக வழங்கினீங்க. நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.